வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவரையும் கனவுகான் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோவில் குடியரசுத் தலைவர்களோட வரிசையை எப்படி ஈஸியாக ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுக்கலான்னு பார்க்கலாம். இதை வந்து வரிசையை ஞாபகம் வச்சுக்கிறதுனால எனக்கு என்ன யூஸ்ன்னு கேட்டிங்கன்னா, ப்ரீவியஸ் இயரில் ஒரு சில கொஷின் பேப்பரில் 4 பேரோட பேரை கொடுத்துட்டு கால வரிசைப்படி எழுத சொல்லியிருப்பாங்க. அது வந்து இந்த ஷார்ட்கட் தெரிஞ்சிருந்தால் நம்ம வந்து கரெக்டாக பண்ணியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். குடியரசுத் தலைவருக்கு எப்படி வந்து ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நம்மளுக்கு வந்து உயிர் எழுத்துக்கள் இருக்கு இல்லைங்களா, அ ஆ இ, நம்ம சின்ன வயசில் படிப்போம் இல்லைங்களா, ஆ அம்மா, ஆ ஆடு, அந்த இது படிப்போம் இல்லைங்களா, அதை வச்சு இந்த குடியரசுத் தலைவர்களோட வரிசையை ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போது கியானி ஜெயின் சிங் எத்தனாவது குடியரசுத் தலைவர்னா, கியானி ஜெயின் சிங்னா எலி ஞாபகம் வரும். அது வந்து உயிரெழுத்துக்களில் 7வது வார்த்தை. அதை வச்சு 7வது குடியரசுத் தலைவர் வந்து கியானி ஜெயின் சிங் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அதே போல் சங்கர் தயாள் சர்மா, இவர் வந்து எத்தனாவது குடியரசுத் தலைவர்னா, எனக்கு வந்து சங்கர் தயாள் சர்மான்னு சொன்னாவே ஐயர்ன்றது தான் ஞாபகம் வரும். ஐயரில் ஐ வருது இல்லைங்களா, அது எத்தனாவது உயிரெழுத்துன்னு பார்த்தீங்கன்னா 9வது உயிரெழுத்து. அப்போது அதை வச்சு 9வது குடியரசுத் தலைவர் வந்து சங்கர் தயாள் சர்மா அப்படின்றது ஞாபகம் வந்துடும் எனக்கு. அடுத்து வந்து பிரதிபா பாட்டீல் எத்தனாவது குடியரசுத் தலைவர்னு கேட்டாங்கன்னா, நம்ம வந்து பிரதிபா பாட்டீல்னாவே எனக்கு வந்து ஔவையார் ஞாபகம் வரும். அதை வச்சு உயிரெழுத்துக்களில் அவுன்ற வார்த்தை வருது இல்லைங்களா, அது வந்து 12வது வார்த்தை. அதை வச்சு 12வது குடியரசுத் தலைவர் வந்து பிரதிபா பாட்டீல் அப்படின்றது ஞாபகம் வந்துடும். இது எனக்கு எப்படி ஞாபகம் வந்துச்சுன்றதை நான் ஒன் வீடியோ எக்ஸ்ப்ளனேஷனில் சொல்கிறேன். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். வீடியோவோட எண்டிங்கில் கண்டிப்பாக வந்து உங்களுக்கும் யார் பேர் சொன்னாலும் அதை வந்து உயிரெழுத்துக்களோட ரிலேட் பண்ணி எத்தனாவது குடியரசுத் தலைவர்ன்றதை உங்களுக்கு ஆன்சர் பண்ணுற அளவுக்கு தெளிவாயிடும். சரிங்களா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க ஷார்ட்கட் எப்படின்னு பார்க்கலாம். முதல்ல ஆ, ஆனா வந்து அம்மா. இதில் முதல் குடியரசுத் தலைவர் யாருன்னு பாருங்கள், ராஜேந்திர பிரசாத். இது எப்படி லிங்க் பண்ணலான்னா, நம்மளோட அம்மா தான் வந்து நம்மளை ராஜான்னு கூப்பிடுவாங்க. சரிங்களா? அது ஒன்று. அடுத்து நம்ம அம்மா வந்து கோயிலுக்கு போய் பிரசாதம் வாங்கிட்டு வந்து நம்மளுக்கு தருவாங்க. இது ரெண்டு. இது ரெண்டுத்தில் உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனால் அம்மா வந்து நம்மளை ராஜான்னு கூப்பிடுவாங்க, அதை வச்சு ராஜேந்திர பிரசாத் அப்படி ஞாபகம் வச்சுக்கிட்டாலும் சரி, அப்படின்னா அம்மா வந்து நம்மளுக்கு வந்து பிரசாதம் வாங்கிட்டு வந்து தருவாங்க கோயிலேருந்து அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிட்டு முதல் குடியரசுத் தலைவர் ராஜேந்திர பிரசாத் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இரண்டாவது எழுத்து ஆ. அந்த ஆ வந்து ஆடு, அதுக்கான அப்ரிவேஷன் வந்து ஆடு. இதே வந்து இரண்டாவது குடியரசுத் தலைவர் யாருன்னா சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன். இது எப்படி இது கூட கனெக்ட் பண்ணலான்னா, ராதாகிருஷ்ணன் இருக்கு இல்லைங்களா, ராதாவும் கிருஷ்ணனும் ஆடுனாங்க அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிட்டு இரண்டாவது குடியரசுத் தலைவர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அப்படின்னு ஞாபகம் வச்சுட்டாலும் சரி, அப்படி இல்லைன்னா ஆடுன்னு இருக்கு இல்லைங்களா, ஆடி முடிச்சுட்டு, அதாவது நம்ம விளையாடுற வயசுலாம் தாண்டிட்டு அதுக்கப்புறமா வந்து பள்ளிக்கூடம் போயிடுவோம். சரிங்களா? வீட்டிலேயே விளையாடுவோம் இல்லைங்களா, அந்த வயசுலாம் முடிஞ்சதுக்கப்புறம் பள்ளிக்கூடம் போயிடுவோம் அப்படின்றது ஞாபகம் வச்சுட்டாலும் சரி, உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்கோ அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை வச்சு சிங்க் பண்ணி சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் வந்து இரண்டாவது குடியரசுத் தலைவர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். இதே வந்து முதல் துணை குடியரசுத் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் தான். முதல் குடியரசுத் தலைவர்னா ராஜேந்திர பிரசாத், முதல் துணை குடியரசுத் தலைவர்னா சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன். இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த எழுத்து ஈ. ஈனா வந்து இலை. அதே வந்து மூன்றாவது குடியரசுத் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜாகீர் ஹுசேன். இது எப்படி சிங்க் பண்ணலான்னா, இங்கே ஹுசேன் இருக்கு இல்லைங்களா, இங்கே இலை இருக்குது. நம்ம ஊசி இலை காடுகள்னு ஒன்று படிச்சிருப்போம் சோசியலில், அது வந்து எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். ஊசி இலை காடுகள்னு வச்சு ஹுசேன் ஊசி அதை வச்சு இலைன்றது கூட சிங்க் பண்ணிங்கன்னா மூன்றாவது குடியரசுத் தலைவர் ஜாகீர் ஹுசேன் அப்படின்றது ஞாபகம் வந்துடும். இவர் தான் வந்து முதல் இஸ்லாமிய குடியரசுத் தலைவர். இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து நான்காவது லெட்டர் வந்து இ. அதே மாதிரி நாலாவது குடியரசுத் தலைவர் வந்து வி.வி. கிரி. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா இ கிரி, இந்த உச்சரிப்போட ரைமிங்கில் முடியுது. இதை வச்சு ஞாபகம் வச்சுட்டாலும் சரி, இந்த கிரின்னு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ஜாங்கிரின்னு ஞாபகம் வச்சுங்க. ஜாங்கிரி இருந்தால் அதில் வந்து ஈ மொய்க்கும் அப்படின்றத வச்சு இதை ஞாபகம் வச்சுக்கிட்டாலும் சரி, உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்கோ அப்படி ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு நாலாவது குடியரசுத் தலைவர் வந்து வி.வி. கிரின்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்த எழுத்து ஊ. ஊக்கு வந்து அப்ரிவேஷன் உரல். இங்கே அஞ்சாவது குடியரசுத் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பக்ருதீன் அலி அகமது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இந்த உரல் இருக்கு இல்லைங்களா, உரலில் போட்டு குத்துனீங்கன்னா இந்த பக் பக்குன்னு சவுண்டு வரும் இல்லைங்களா, அதாவது நெல் குத்துவாங்க இல்லைங்களா, அப்போ வந்து இந்த மாதிரி சவுண்டு வரும். அதை வச்சு உரலுக்கு வந்து ஐந்தாவது எழுத்து, அது வந்து பக் பக்குன்னு சவுண்டு வருமா, அப்போது ஐந்தாவது குடியரசுத் தலைவர் வந்து பக்ருதீன் அலி அகமது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்த எழுத்து ஊ. அதுக்கான அப்ரிவேஷன் வந்து ஊதா, அதாவது ஆறாவது எழுத்து. இங்கே ஆறாவது குடியரசுத் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நீலம் சஞ்சீவி ரெட்டி. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இங்கே ஊதா அதாவது கலர் வருதுங்களா, இங்கே நீலம், இதுவும் வந்து கலர் வரும். இந்த ரெண்டு ஞாபகம் வச்சுக்கிட்டு ஆறாவது குடியரசுத் தலைவர் நீலம் சஞ்சீவி ரெட்டி அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்த லெட்டரு ஏழாவது லெட்டரு ஏ. ஏக்கு அப்ரிவேஷன் வந்து எலி. இங்கே ஏழாவது குடியரசுத் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கியானி ஜெயில் சிங். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, எலி வந்துருச்சுங்களா, இங்கே எலி எங்கே ஜெயிலில் வந்து எலி தொல்லை தாங்க முடியாது, அது ஒன்று. இன்னொன்று வந்து எலி தொல்லை எங்கே தாங்க முடியாதுன்னா கழனி நம்ம இது நெல் வச்சிருப்பீங்களா, அதாவது வயல்காடு கழனின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த கழனியில் எலி தொல்லை தாங்க முடியாது. அதையும் வந்து சிங்க் பண்ணி எலிங்கிறதுக்கு கியானி ஜெயில் சிங் அப்படின்றது ஏழாவது குடியரசுத் தலைவர் அப்படின்றத சிங்க் பண்ணிடலாம்.
அடுத்து எட்டாவது லெட்டர் ஏ. ஏக்கு அப்ரிவேஷன் வந்து ஏனி. இங்கே எட்டாவது வந்து ஆர் வெங்கடராமன். இதுதான் வந்து எட்டாவது குடியரசுத் தலைவர். இது எப்படி இது கூட சிங்க் பண்ணலான்னா, ஏணி வச்சு ஏறி தான் வந்து வெங்கட்ராமனை பார்க்க முடியும். அதாவது வெங்கட்ராமனா வெங்கடாச்சலபதினு சொல்லுவாங்க இல்லைங்களா, வெங்கடேஸ்வர மலை வெங்கடாச்சலபதினு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை வச்சு ஏணி வச்சு ஏறி தான் பார்க்க முடியும். அதாவது மலை மேலே இருக்கார் இல்லையா திருப்பதியில், அதை வச்சு ஏணி வச்சு ஏறி தான் பார்க்க முடியும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இங்கே ராமன் இருக்கு இல்லைங்களா, ராமன்ன்றதும் சாமி பேர் தான். கடவுள் வந்து மேலே இருப்பார் இல்லைங்களா, அந்த ராமர் மேலே இருக்கார், அவர் ஏணி வச்சு தான் ஏறி போய் தான் பார்க்க முடியும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டு கூட இதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஒன்பதாவது எழுத்து ஐ. ஐக்கான அப்ரிவேஷன் வந்து ஐயர். இங்கே வந்து ஒன்பதாவது குடியரசுத் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சங்கர் தயாள் சர்மா. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பாருங்கள். இங்கே ஐயருங்களா, ஐயர் சங்கர் இந்த ரைமிங்லேயே வரும். அதை வச்சு இது ஞாபகம் வச்சுட்டாலும் சரி, அப்படி இல்லைன்னா ஐயர் சங்கம்னு ஞாபகம் வச்சுங்க. சங்கம் ஞாபகம் வச்சுட்டீங்கனாலும் இந்த சங்கர் தயாள் சர்மா அப்படின்றது ஒன்பதாவது குடியரசுத் தலைவர்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து 10வது எழுத்து ஓ. ஓக்கான அப்ரிவேஷன் வந்து ஒட்டகம். இங்கே 10வது குடியரசுத் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா KR Narayanan. இந்த KR நாராயணனை எப்படி ஒட்டகம் கூட சிங்க் பண்ணலான்னா, இப்போ ஒட்டகம்னா ஒட்ட வைக்கிறது ஞாபகம் வச்சுங்க, நாராயணனா நாரா கிழிஞ்சது, நாரா கிழிஞ்ச விஷயத்த ஒட்டகம் கம் வச்சு ஒட்டணும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு 10வது குடியரசுத் தலைவர் KR Narayanan அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து 11வது எழுத்து ஓ. ஓக்கான அப்ரிவேஷன் வந்து ஓடம். இங்கே 11வது குடியரசுத் தலைவர் வந்து APJ Abdul Kalam. இந்த 11வது குடியரசுத் தலைவரை ஓடம் கூட எப்படி சிங்க் பண்ணலான்னா, நம்ம வந்து இருக்கிறதுலே தலை சிறந்த குடியரசுத் தலைவர்ன்ட்டு அப்துல் கலாம் ஐயாவை சொல்லுவோம் இல்லைங்களா, அதை வச்சு ஓடா உழைச்சாரு மக்களுக்காக அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டு இந்த ஓடமை அப்துல் கலாம் கூட சிங்க் பண்ணி 11வது குடியரசுத் தலைவர் வந்து அப்துல் கலாம் அப்படின்னு சொல்லிடலாம். சரிங்களா? அடுத்து 12வது எழுத்து ஔ. ஔக்கான அப்ரிவேஷன் வந்து ஔவையார். இங்கே 12வது குடியரசுத் தலைவர் யாருன்னா பிரதீபா பாட்டீல். இது எப்படி ஔவையார் கூட சிங்க் பண்ணலான்னா, இப்போ பாருங்கள், இதில் இருக்கிறதுலையே எல்லாமே வந்து ஆண்கள் பேர் வந்துச்சு. இதுதான் வந்து முதல் பெண்ணு பேர். இங்கேயும் பாருங்கள், ஔவையாருன்றவங்க பெண்ணுங்களா, இங்கேயும் பெண்ணோட பேர் வருது. அப்போது பிரதீபா பாட்டீல் அப்படின்றது 12வது குடியரசுத் தலைவர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போது இந்த 12வது குடியரசுத் தலைவராக பிரதீபா பாட்டீல் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க தான் முதல் பெண் குடியரசுத் தலைவர். இதை வந்து கேட்க வாய்ப்பு இருக்குது, இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதை வச்சு 12வது குடியரசுத் தலைவர் வந்து பிரதிபா பாட்டீல் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து 13வது எழுத்து வந்து அக்கு. இங்கே 13வது குடியரசுத் தலைவர் வந்து பிரணாப் முகர்ஜி. இது எப்படி அக்கு கூட சிங்க் பண்ணலான்னா, இங்கே அக்கு வருதுங்களா, இங்கே முக்கு முகர்ஜி இல்லைங்களா, அக்கு முக்கு இந்த ரைமிங் வருது இல்லைங்களா, இதை வச்சு 13வது குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து மொத்தமாக முடிஞ்சிச்சு. நம்ம அதாவது ஆள் இருந்து அக்கு வரைக்கால முடிஞ்சிச்சுங்களா? எல்லாம் ஒரு விஷயம் முடிஞ்சிச்சுன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லுவோம் இல்லைங்களா? எதனா ஒரு விஷயம் முடிஞ்சிச்சுன்னா அது வந்து கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லுவோமா? 13ஓடு முடிஞ்சிச்சு, 14வது எதுவும் இல்லை, அதனால் கோவிந்தா போட்டுடுறோம். சரிங்களா? அதை வச்சு 14வது குடியரசுத் தலைவர் வந்து ராம்நாத் கோவிந்த் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து 15வது குடியரசுத் தலைவர் வந்து இப்போதைக்கு கரண்ட்டில் இருக்கிற திரௌபதி முர்மு அவர்கள் தான். சரிங்களா? இந்த 15வது வந்து நம்மளுக்கு இப்போ கரண்ட்டில் இருக்கிறவங்க, அதனால் எல்லாருக்குமே தெரியும் திரௌபதி முர்முன்ட்டு. இதுதான் வந்து குடியரசுத் தலைவர்களோட வரிசையை லைனாக ஞாபகம் வச்சதுக்கான ஷார்ட்கட்டு. இதுலேருந்து ஒரு சில கேள்வி கேட்குறேன், அதுக்கான பதில் தெரிஞ்சால் கமெண்ட்டில் ஆன்சர் பண்ணுங்கள். முதல் கேள்வி, சங்கர் தயாள் சர்மா எத்தனாவது குடியரசுத் தலைவர்? இது முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி, நீலம் சஞ்சீவி ரெட்டி எத்தனாவது குடியரசுத் தலைவர்? இது இரண்டாவது கேள்வி. மூன்றாவது கேள்வி, ஜாகிர் ஹுசேன் எத்தனாவது குடியரசுத் தலைவர்? அடுத்து நாலாவது கேள்வி, முதல் குடியரசுத் தலைவர் யார்? இது நாலாவது கேள்வி. ஐந்தாவது கேள்வி, பிரணாப் முகர்ஜி எத்தனாவது குடியரசுத் தலைவர்? இந்த 5 கேள்விக்கான பதிலை தெரிஞ்சால் கமெண்ட்டில் ஆன்சர் பண்ணுங்கள். இந்த வீடியோவோட ஷார்ட்கட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதுக்கு முன்னாடி வந்து நம்ம இந்திய பிரதமர்களோட வரிசையை எப்படி ஈஸியாக ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுக்கிறதுன்றதுக்கான வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவை பார்க்காதவங்க முன்னாடி வீடியோவில் இருக்கும், பார்த்துங்க. அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ லிங்க் தரேன், பார்க்காதவங்க பார்த்துங்க. அதே மாதிரி கனவுகான் சேனலோட டெலகிராம் லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் தரேன், ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. வீடியோ அப்டேட்ஸ்லேருந்து முக்கியமான நோட்ஸுக்கான பிடிஎஃப் அதெல்லாம் வந்து டெலகிராமில் ஷேர் பண்ணுவேன். யூஸ் பண்ணுறவங்க டெலகிராம் லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கான ஷார்ட்கட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இது போன்ற எக்ஸாமுக்கு தேவையான முக்கிய குறிப்புகள் மற்றும் எக்ஸாமுக்கு தேவையான ஷார்ட்கட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கான நிறை குறைகள் எதனா இருந்துச்சுன்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த ஷார்ட்கட் வீடியோவில் சந்திப்போம். இப்படிக்கு கனவு காண் ஜீவா. நன்றி, வணக்கம்.